பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். H S V, C M V, rubella, toxoplasma, T P H A, V D R L இந்த மாதிரி எண்ணிலடங்கா பலவிதமான கிருமி தொற்றுக்கு முழுமையாக குணப்படுத்துறது எப்படி, அதை எடு குணப்படுத்துறதுக்கு என்னென்ன பரிசோதனை பண்ணணும், எப்படியெல்லாம் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளணும், எப்பேற்பட்ட உணவு வகையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும், எப்பேற்பட்ட பழக்கங்கள்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கான பல பதிவுகளை கொடுத்து மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு சம்மந்தமான விஷயங்களை நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு வீடியோவுக்கு மேலே பதிவு பண்ணியிருப்போம். அதில் முக்கியமாக சில விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, சில நல்ல மனம் கொண்ட நண்பர்கள் வந்து தான் குணம் ஆன ரிப்போர்ட்டை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க குணம் ஆன ரிப்போர்ட்லாம் வந்து நம்ம சேனலில் நிறைய நம்ம போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலேருந்து நம்மகிட்ட மெடிசன் எடுத்து குணம் ஆனவரோட ஆடியோ மெசேஜ் மற்றும் அவரோட ரிப்போர்ட்டையும் நம்ம சேனலில் போட்டிருப்போம். நாகர்கோயிலேருந்து அமெரிக்கா போய் இந்த மாதிரியான H S V கிருமி தொற்றால் அங்கே அன்ஃபிட் பண்ணி திரும்ப இந்தியாவில் வந்து நம்மக்கிட்ட மருந்து சாப்பிட்டு குணம் ஆனவரோட ரிப்போர்ட்டும் மற்றும் அவருடைய ஆடியோ பதிவும் நம்மளுடைய சேனலில் போட்டிருப்போம். தமிழ்நாட்டிலே பிறக்கும் உலகமெங்கும் பறக்கும் ஒரே மருந்து நம்முடைய தாய் தங்க தமிழ் மருந்து. நம்மளுடைய மருந்து வந்து உலகத்தில் பல நாடுகளுக்கு சென்று பல சாதனைகளை பண்ணியிருக்கு. அதுக்கான ட்ராக்கிங் ஷீட்டை வந்து சேனலில் போட்டிருப்போம். சைவ உணவை நம்ம அதிகமாக எடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம வந்து வலியுறுத்துவோம். நம்ம மக்கள் வந்து இந்த சைவ உணவு எடுக்கிறதுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. சார் முட்டை சாப்பிட்டுக்கலாமா சார், சார் என்றைக்காவது ஒரு நாள் மீன் சாப்பிட்டுக்கலாமா சார் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப அது எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. ஒரு கிருமி தொற்று உங்களுக்கு வந்துருக்குது. மற்ற வகையான மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த நோய்க்கு மருந்தே இல்லை, கடைசி வரைக்கும் நீங்கள் அப்படியே தான் இருக்கணும், திருமண பாக்கியம் இல்லை, திருமணம் ஆகியிருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லை, மேலை நாட்டில் போய் ஒரு நல்ல வேலையில் வந்து உங்களால் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் தங்க தமிழ் மருந்து என் மருந்துக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். வரும்போது இப்படி இருந்தீங்க, போகும்போது இப்படி ஆகிட்டீங்கன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், முட்டை சாப்பிட்லாமா? என்னைக்காவது ஒரு நாள் சரக்கு அடிக்கலாமா? கேள்வியா இது? நம்மளை ஒருத்தன் குணமே படுத்த முடியாது, நம்மளோட வாழ்க்கையே இவ்வளோதான் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் முன்னாடி ஒருத்தர் குணப்படுத்துகிறேன் சயின்டிஃபிக்காக ப்ரூஃபன் பண்ணி எவிடன்ஸோடு பண்ணுறாரு. அவர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்? சார் என்றைக்காவது ஒரு நாள் சார், இது கல்யாண வீட்டுக்கு போயிட்டேன் சார், சொந்தக்காரங்க வீடு சார், நான் மட்டும் சாப்பிடாம இருந்தாக்கா இதுவாக இருக்கும் சார். இந்த மாதிரியான மக்களோட மனநிலையை பற்றி நான் யோசிக்கிறதை விட பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் யோசிங்க. உலகத்திலேயே மருந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மாடர்ன் மெடிசனில் அதே மாடர்ன் மெடிசனோட ரிப்போர்ட்டை வச்சியே நீங்கள் குணமாயிட்டீங்கன்னு நான் உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறேன். ஆனால் அந்த அசைவத்து மேலே இருக்கக்கூடிய அதிகப்படியான பற்று உங்களை வந்து தடுக்குது. நான் எல்லாரையும் சொல்லலை, கேட்கக்கூடிய சில நண்பர்களுக்கு மட்டும் சொல்கிறேன் நான். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரிப்போர்ட் எப்படி வரும்னாக்கா, நூறு பேர் எடுக்கிறாங்கனாக்கா அந்த நூறு பேரில் தன்னுடைய ப்ரைவசி வெளியே வரக்கூடாதுன்னு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பீப்புள் நினைப்பாங்க. யாராவது நல்ல உள்ளம் கொண்டவர்கள் மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுத்து, சார் நீங்கள் பேர் கட் பண்ணி போட்டுக்குங்க சார், என் உயிரையே காப்பாற்றிட்டீங்க, என்னோடய வாழ்க்கையே காப்பாற்றிட்டீங்க, போட்டுக்குங்க சார்னு சொல்லுவாங்க. எல்லாரெல்லாம் அந்த நல்ல உள்ளங்கள் இல்லை, சரிங்களா? எல்லாரும் நல்ல உள்ளங்களாக இருந்துச்சுனாக்கா உலகமே ரொம்ப செழிப்பான நிலையை தொற்றிருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தம்பி நம்மகிட்ட வந்தார். HSV சிஎம்பி இது போல் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் இருந்தது. அவருடைய ஒரு வாரத்தில் இறைவன் பிரபஞ்ச ஆற்றல் அவருக்கு ஒரு சூப்பரான நிவாரணம் கொடுத்துருக்குது. அந்த நிவாரணம் என்னன்றதும் இந்த சேனல்லையே நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்க. சுத்த சைவமாக இருந்துட்டு என் உடலை நான் விரும்புகிறேன், என் உடலுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சரக்கு, போதைப் பொருள், தம் அடிக்கிறது, அதிகப்படியான நான்வெஜ் சாப்பிட்றது, நைட்டு கண்ணு முழிச்சு ஃபோன் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு என் உடலுக்காக நான் ஒரு மாதமோ இல்லை இரண்டு மாதமோ என் உடலுக்காகவும் என் மனைவிக்காகவும் என் குழந்தைக்காகவும் என் சத சமுதாயத்திற்காகவும் நான் நல்லா ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணணும், ரிப்போர்ட்டை உலகத்தில் எங்கே இருந்தாலும் ரிப்போர்ட்டை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி மருந்து சம்மந்தமான தீர்வுகள் கேட்டு குணமாயிக்கலாம். திரும்ப யாராவது வந்து சார் எனக்கு குணம் ஆகுமா, சத்தியமாக உங்களுக்கு குணமே ஆகாது அப்படி தான் சொல்லுவேன்.
ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னாக்கா ஆடி முதல் அந்தம் வரை எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு தான் நம்ம அந்த விஷயத்த பண்ணணும். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சுருந்தீங்கனாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரியான அசைவம் சாப்பிட்லாமா, நான்வெஜ் சாப்பிட்லாமா, அது சாப்பிட்லாமா, இது சாப்பிட்லாமான்னு கேள்வி கேட்காம மருந்தை வந்து கடவுளையே பார்த்த மாதிரி கையெடுத்து கும்பிட்டு மருந்து சாப்பிட்டு குணமாயிட்டு போயிடலாம். ஒரு மாதம் மருந்துனா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நான் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுவேன். பிளட் டெஸ்ட் எடுக்கலாம், மருந்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்குன்னு சில கட்டுப்பாடுகளும் கோட்பாடுகளும் எனக்கு இருக்குது. அதனால் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி முழு மனதோட குணமாக ஆகணும்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் யார் யாருக்கெல்லாம் அவங்களுடைய அனுகிரகம் கொடுத்துருக்குதோ அவங்க மட்டும் மருந்து சாப்பிட்டு குணம் ஆவாங்க. மற்றவங்க கேள்வி கடைசி வரைக்கும் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பார்கள். சரி, இந்த தம்பியோட வீ வீடியோவை நான் இங்கே கடைசியாக நினைக்கிறேன். பாருங்க, பலனடைங்க. இந்த தம்பி தன்னுடைய வீடியோ கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு சந்தோஷத்தையும் பாராட்டையும் நான் கொடுக்குறேன். எல்லாம் வல்ல இறைவன் வந்து அந்த தம்பிக்கும் அந்த தம்பியோட குடும்ப உறவுகளுக்கும் நல்ல ஒரு ஒரு ஆனந்த ஆசீர்வாதத்தை தருமாறு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.